இவங்க எங்களுக்கு வந்து அம்மா மாதிரி. இவங்க கொடுத்த வரம் தான் நாங்கள் சொல்லுவோம். வணக்கம், என் பேர் ஹரித்வார், இவர் பேர் பிரேம்குமார், இவங்க பவதாரிணி. நாங்கள் வந்து வியாசார்படியிலேருந்து வரோம். பதினஞ்சு வருஷமாக வந்துன்னு இருக்கோம் இங்கே. நான் இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக வந்துன்னு இருக்கோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஏழு வருஷமாக அவஸ்தைப்பட்டிருந்தோம். அப்போ இந்த அம்மா எட்டாவது வருஷம் நின்னாங்க. அதுலேருந்து அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறோம். இது இவங்க இவங்க கொடுத்த வரம் தான் நாங்கள் சொல்லுவோம். இவங்க எங்களுக்கு வந்து அம்மா மாதிரி.
அது கெட்டி வச்சுருக்கோம் மாதா திருவோம். அதுவும் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் அந்த மாதாவுக்கு என்னென்ன பண்ணோமோ அதெல்லாம் அங்கே பண் கொடி ஏற்றுவோம். அதேமாரி கொடி ஏற்றிட்டு முந்தி அடுத்த லூர்து மாதா அந்த இது கொடி ஏற்றுவோம். அது முடிஞ்சோடனே மறுநாள் அங்கேருந்து நடைப்பயணமாக வியாசர்பாடியிலேருந்து இங்கே வந்து கோயிலுக்கு எல்லாம் நாங்கள் ஃபேமிலியெல்லாம் எல்லாம் ஃபேமிலியாக நடந்து வந்து இங்கே மாதா வந்து வணங்கிட்டு போவோம். இது வருஷம் வருஷமாக நாங்கள் வந்துட்டு தான் இருக்கோம். இது வர்றதுனால எங்களுக்கு வந்து மாதா வந்து நல்லா இது பண்ணுறாங்க. நாங்கள்.
போன வருஷம் வீடு கட்டுறதுக்கு இல்லாத இருந்தோம். இப்போ வீடு கட்ட வீடு இடித்து இப்போ வீடு கட்டுற நிலைக்கு வந்திருக்கிறோம்.